Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதியை வந்து கூட்டிகிட்டு வந்ததுமே வானதிக்கு சந்தேகம் வந்து நேராக அவங்க அப்பா கிட்டேயே வந்து கேட்குறாங்க. அப்பா இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும் உடனே வந்து உனக்கு இப்போ கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வானதிக்கு ரொம்பவே கோபம் வருது. யாரை கேட்டு நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறீங்க? எனக்கும் பாண்டிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுவனே தெரியாத நல்லா சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இங்கே பார், பாண்டியும் ஊரில் இல்லை, அதே மாதிரி இந்த கோவிலை தாண்டி உன்னால் போகவும் முடியாது, உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், இது பாண்டிக்கு நான் கொடுக்க போகிற வார்னிங், என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன் சொல்லிட்டலாம். இப்போ வசந்த் ஒரு பக்கம் பேச, டேய் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சா உடனே நான் அந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டு கண்ணை கசக்கிட்டு நிற்பேன்னு நினைக்காத, எவன் கட்டினானோ அவன் முகத்துலேயே விட்டேறிவன் தாலின்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அதை நடக்கட்டும் நல்லா சொல்லி பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள்லாம் இப்படி தானே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இப்போவே போலீஸ்க்கு ஃபோனை போடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வானதி தேடி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து இல்லை. இதை பார்த்ததும் இங்கே பாருடி என்ன நினச்சிட்டு இருக்க, ஒரு பெத்தவங்களை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மாட்டி விடுவேன்னு சொல்லிட்டு போலீஸை வர வைக்கிற, திரும்பவும் நீ இந்த வேலை செய்ய மாட்டேன்னு எங்களுக்கு என்ன தெரியாதா, அதனால தான் நாங்கள் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டோம், உனக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர வேற ஆப்ஷனே கிடையாதுன்னு சொல்லி வானதியை மிரட்டிட்டு இருக்காங்க. வானதிக்கு கல்யாணம் நடக்குமா இல்லை வானதி அதுக்குள்ளவே ஏதாவது ஒரு ஏற்பாடு செஞ்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.